ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜாங்கிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபிங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இந்த கப்பு சர்க்கரை வந்து நான் 2 கப்பு போடுறேன். இதே கப்பு அளவு 1 கப்பு வந்து உளுத்தம்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ஊறிட்டு இருக்குது பாருங்கள். இதிலேருந்தும் ஒரு கை எடுத்து வச்சிடலாமான்னு யோசிக்கிறேன், ஏன்னா நிறைய ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் சால்ட்டு போடுறேன். அதுக்கப்புறம் கலர் வந்து போடணுங்க. ஜாங்கிரிக்கு கலர் போட்டாதாங்க அந்த ஜாங்கிரி கலர் தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது பேப்பர் கோன் ஏதாவது இருந்ததுன்னா அதில் போட்டு நீங்கள் வந்து பிழியலாம், அதாவது எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட அந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் இல்லைன்னு பால் கவரை வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மேல் பகுதியை உள்ளே வந்து நம்ம வந்து மாவு வந்து போட்டு ரப்பர் பேண்டு போட்டு லாக் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் டைம் தான், எப்படி வரப்போகுதுன்னு தெரியல ஜாங்கிரி, பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குதுங்க. அதுக்குள்ளே வந்து பாகும் வந்து வந்துடுச்சு. இது ரெடி பண்ணிட்டேன். இந்த ஹோல்ஸில் வந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வருதுங்க, நல்லா தான், பார்க்கலாம் இருங்க. பாகும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம் இதை. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. கொஞ்சோண்டு ட்ராப் போட்டு பார்க்குறேன் எண்ணெய் காஞ்சிச்சான்னு. பரவாயில்லைங்க. இப்போ கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக வருதுங்க, சூப்பராக வருது. பரவாயில்ல, ஜாங்கிரி மாதிரியே வருது. ஒன்றே ஒன்று போட்டு பார்க்கலாம். அந்த சின்ன பீஸ் எடுத்து அந்த ஜாங்கிரி உள்ளே வைக்கிறேன். சூப்பராக வந்துச்சுங்க, செம்மையாக இருந்தது. கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் நிறைய ஊற்றிக்குங்க வேணுன்றவங்க. அவ்வளோதான், சர்க்கரை பாகில் போட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், தைரியம் வந்துடுச்சுங்க. சூப்பராக ஜாங்கிரி பாருங்க. மாஸ்டர் கூட இந்த மாதிரி சுத்த மாட்டாங்க போல். ஃபஸ்ட் டைம் தான் ஜாங்கிரி சுற்றுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. இதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கணுங்க. ஜாங்கிரி மாதிரி இருக்குதுங்களா? சூப்பராக ரெடி பண்ணிட்டேங்க. நல்லா பாகு நிறைய ஊற்றி நம்ம வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது ஜாங்கிரி. ஊற ஊற தான் ஜாங்கிரி நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.